இவர்கள் குடும்பமாக தத்தெடுக்கப்பட்டு இவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பாப்பா பேர் என்ன சொன்ன? கலைச்செல்வி. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஆமா.
சாப்பாடு எப்படிமா இருக்கு?
இருக்கா? அதை ஓரம் வச்சுருங்க.
ஐயா சாப்பாடு எப்படியா இருக்கு? டேஸ்டாக இருக்கா? ரைட். முட்டை தொக்கும் தேங்காய் சோறுமா? ரைட். நீங்கள் எல்லாம் பரிமாறினே நல்லா பரிமாறினீங்களா?
ஆமாயா, நல்லா பரிமாறணும்.
Right right right. எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு. ஜனங்கள்ட்ட கேட்டேன், நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ, இங்கே எப்படி இது சாப்பாடெலாம் பத்துமா தரங்க பார்ப்போம்.
சாப்பாடு
சாப்பாடு நல்ல வயிறார மக்களுக்கு கொடுக்கிங்க. சரி, ரைட் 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 ரைட். முட்டையெல்லாம் எப்படி எல்லாத்துக்கும் இருக்கா?
எல்லாத்துக்கும் இருக்கு.
Right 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 right. அப்படி கொஞ்சம் இப்போ மக்கள்கிட்ட போய் விசாரிங்க பார்ப்போம். ம்.
போதுமா?
அப்புறம் இன்னைக்கு ரேஷன் அரிசி வாங்கிக்கலாமா?
ஐயாக்கு
போன மாசம் வாங்கினா
இந்த தம்பதிகளை நாம் இவர்களை தத்தெடுத்திருக்கிறோம்.
ஏன் அரிசி போடுவாங்க?
ம்.
அம்மா அங்கெல்லாம் த தொக்கு வச்சாச்சா? முட்டை தொக்கு வச்சாச்சா?
காட்டாளிக்கு வந்து கொடுக்க
வேண்டாமா? சாப்பிட
அண்ணன்ட்ட எதுக்கு வந்து கொடுக்க?
சாப்பாடு நல்லா இருக்கா?
ரொம்ப வேஸ்டா ஒரு மாசம் அரிசி சீனி போச்சுன்னா அண்ணனை காடு வச்சிருக்கோம். ஒவ்வொரு
சாப்பிட்டு எல்லாரும் வாங்கிக்கோங்க.
பாடிங்க.
ஏக்கா லேயலக்காங்க சாப்பாடு வைங்க.
பாட்டிக்கு சாப்பாடு வைங்க.
குழம்பு வேணா கேட்டு வைங்கக்கா.
கிளம்பு வைங்க வைங்க. பாட்டிக்கு என்ன வேணும் வாங்கி சாப்பிடுங்க. பாட்டி எப்படி இருக்கு சாப்பாடு? இங்கே டிவியை பார்த்து சொல்லுங்க, நல்லா இருக்கா? வாழ்த்துகள் சொல்லுங்க, நல்லா இருங்க. ஆமாம்.
துளசிமணி
எப்படி மக்கள் என்ன சொல்கிறாங்கக்கா? சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களா?
நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
சரி
அப்படியா? சரி, இது தேங்காய் சோறு.
சட்டிமா போதுமா? திருப்தியா சாப்பிட்டீங்களா?
சரி, திருப்தியாக சாப்பிட்டாங்களாம்லா?
குழம்பு வேணுமா? அம்மா கொஞ்சம் குழம்பு கொண்டாங்கம்மா. அம்மா குழம்பு வாங்கி சாப்பிடுங்கம்மா. குழம்பு குழம்பு
இதை இன்னைக்கு எத்தனை மணிக்கு ரெடி பண்ணீங்க பிரதர்?
இது நான் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி எட்டரைக்கு எட்டே முக்கால்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன்.
அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எட்டே முக்காலுக்குள்ளே ரெடி பண்ணீங்க.
எட்டே முக்கால்
இன்றைக்கி என்ன சாப்பாடு பண்ணீங்க?
தேங்காய் சாதமும் முட்டை தொக்கும்.
ஓ, தேங்காய் சாதமும் முட்டை தொக்கும் பண்ணியிருக்கீங்க.
வேணுமா?
இந்த பாட்டிமார்களுக்காக நீங்கள் காலையிலே எந்திரிச்சு தேங்காய் சோறும் முட்டை தொக்கும் வச்சு காலையிலே ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறீங்க.
ஆமாம்
ஓ, இந்த உதவுங்கரங்கள்லேருந்து நீங்கள் இந்த மாதிரியான சாப்பாடை நீங்கள் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறீங்க. நீங்கள் அது போக இந்த உதவுங்கரங்களில் என்ன பொறுப்பில் இருக்கீங்க? மேனேஜர் பொறுப்பில் இருக்கீங்களோ?
ஆமாம்.
சரி, அது போக வேறு என்ன பொறுப்பெல்லாம் இதில் இருக்கீங்க?
கலெக்ஷன்
கலெக்ஷனுக்கு போகிறீங்க. ப்ரமோஷனல் ஒர்க்கருங்க, இவரை பார்த்துக்கோங்க. ஆமீன். இவர் இதிலிருந்து வந்து செயல்படுகிறார்.
எல்லா ஊர்களுக்கு எல்லா ஊருக்கும் வருவேன்.
ஆ சரி. டீச்சர், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த உதவுங்கரங்களை குறித்து?
இது ஆசீர்வாதமாக இருக்குது.
ஆசீர்வாதமாக இருக்குது.
ஆமாம், எல்லா மக்களும்
இந்த எவ்வளோ பேர் இதில் ஆசீர்வாதம் பெறுறாங்க?
எல்லாருமே பெறுறாங்க. நாலு பேர் பெறுறாங்க.
நாற்பது பேர் பெறுறாங்க.
எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஆ, நாற்பது பாட்டிமார்.
ஆமாம்,
இவங்க தான் இந்த ஏரியாவுக்கு கோஆர்டினேட்டராக போட்டிருக்கிறாங்க, தலைவி.
எல்லாரும் இன்னும் இன்னும் நிறைய பேர் சேரக்க ஆசைப்படுறாங்க.
இன்னும் நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஆனால் இன்னும் நிறைய சப்போர்ட்டர்ஸ் தேவை.
ஆமாம்,
இப்போதைக்கு இவர்களுக்கு ரெகுலராக நமக்கு நாற்பது பேருக்கு கொடுப்பதுக்கு சப்போர்ட்டு பெருகும்போது இன்னும் நம்ம நிறைய பேரை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
இன்னும் மூணு பேர் சாப்பாடு போட்டால் அதோட சந்தோஷம் நல்லாயிருக்கும்.
இன்னும் நிறைய.
ப்ரேயர் பண்ணலாம் இல்லை, இங்கே ப்ரேயர் பண்ணி சாப்பிட்டுட்டு ஒரு வேலைக்கு பார்க்கணும்ல.
ஆ அடியா சரி. இந்த பாட்டிமார் ஆசைப்படுற மாதிரி அவர்களுக்கு அதை செய்யும்படிக்கு இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக.
நூறு பேருக்கு உதவி, நூறு பேருக்கு உதவி சொல்லி ஆண்டு ஆசிரியர்.
ஆ சரிங்க, நன்றி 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 நன்றி.
Thank you.
அன்பானவர்களே, ஆதிச்ச பேரியில் இந்த இவர்களுக்கு நீங்கள் கொடுத்த மாதிரி சாப்பாடு இவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு தொடர்ந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சாப்பாடு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் சாப்பாடு கொடுத்தா மிக அருமையாக இருக்குமா? ஆ, நல்லா இருக்கும். சரி சரி. நேயர்கள் பதினைந்து பேர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க. ஆ சரி, ரைட், ஓகே. நன்றி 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 நன்றி.
அம்மா கூட்டு யாருக்கு வேணுமா? கூட்டு அம்மா கூட்டு வேணுமா? உங்களுக்கு?